தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். கைகளை அசைத்து, தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. கைகளை மேலே உயர்த்தி, தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. கைகளை தட்டி, தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர்.
ஆண்டவர் இன்று உன்னை தூக்கி எழுப்புகிற ஆண்டவராக வந்திருக்கிறார். இதோ நம்முடைய விசுவாசத்திலே ஒருபடி உயர்ந்து நிற்க ஆற்றல் அளிக்கிற ஆண்டவர், உண்மையின் நெறியை உணர்ந்து செயல்படுகிற அந்த உணர்வை ஆண்டவர் உனக்குள்ளே தூண்டி எழுப்பி இருக்கிறார். தேவையற்றவைகளை களைந்து ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிற சீடத்துவ வாழ்க்கைக்குள்ளே ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். துதித்து பாடுவோம்.
போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. போற்றுதலுக்குரிய பெரியவரே, தூயவர் தூயவரே. எல்லாருக்கும் நன்மை செய்பவரே, எல்லாருக்கும் நன்மை செய்பவரே. இரக்கம் மிகுந்தவரே, இரக்கம் மிகுந்தவரே. உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. உம் நாமம் உயரணுமே, அது உலகெங்கும் பரவணுமே. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீர், தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீர். கைகளை மேலே உயர்த்தி, தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. ஹalleluya, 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 ஹalleluya.
ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். உள்ளத்திலே தாங்கி வந்திருக்கிற எல்லா காரியத்தையும் ஒப்புக் கொடுங்க.
ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திக்க தயாராக இருக்கிறார். இவ்வளவு நேரம் வார்த்தையாலும் ஆண்டவரை மாட்சிப்படுத்தின உங்களுடைய மாட்சியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவர் இப்பொழுது உங்களுடைய இதயத்தில் இருக்கிற தேவைகளை சந்திக்க தயாராக இருக்கிறார். இது உங்கள் கஷ்டம், தடைகள், மனபாரங்கள், எல்லா விதமான சோகங்கள், குழப்பங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த தெய்வமே, பிள்ளைகள் கொண்டு வந்திருக்கிற எல்லா காரியத்தையும் இதோ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று உம்மை நோக்கி வந்து ஓடி வந்த பிள்ளைகள் தங்களுடைய வேதனைகள், வலிகளை ஒப்பு கொடுத்தார்கள், விடுதலை அடைந்தார்கள். உம்முடைய ஆடையின் ஓரத்தையாவது தொட்டு விடலாமா என்று ஏங்கின பிள்ளைகள் உண்டு. இதோ இன்று உம்மை அன்னையின் வழியாக தொட விரும்பின பிள்ளைகள், தாய் மரியாளுடைய பரிந்துரையோடு தங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ள வந்திருக்கிற பிள்ளைகள், தீமையை விலக்கி ஆண்டவரே உண்மை நெறியில் வாழ விரும்புகிற பிள்ளைகள், மனப்பாங்கை மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிற பிள்ளைகள், இவர்களை நீர் ஆசீர்வதித்து இந்த வேளையில் நிறைவாக்கும்படியாய் செபிக்கிறோம். பரிசுத்த வல்லமை, பரிசுத்த இரக்கம் பிள்ளைகளை தொடுவதாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலேயே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
அமர்ந்து கொள்வோம். ஆண்டவர் நம்முடைய தேவைகளை வெறுமையாய் சந்திக்கிறவர் அல்ல, அவர் ஒரு மாற்றத்தோடு உங்களை சந்திக்கிறவர், உங்களை உண்மை நெறிக்குள் அழைத்து செல்கிறவர். உங்களுக்கு உரிய விடுதலையை அவரே கொடுக்கிறார். அவருடைய காயங்களால் நாம் குணமடைந்தோம் என்ற வார்த்தையின்படியாக இப்பொழுது கடவுள் உங்களை நிறைவாக்கி வழிநடத்துகிற அந்த தெய்வத்தினுடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய இரக்கம், அவர் உயிரோடு வந்து நமக்கு அந்த இரக்கத்தை வெளிப்படுத்தினார். கடவுள் என்னென்ன செய்யணுமோ இயேசு சுவாமி அதை செய்து முடித்தார். இன்னைக்கு நாம ஒரு விசுவாச பயணத்தில் பயணிக்கிறோம், சரியானதை செய்யணும். தந்தை வந்து இயேசு சுவாமிக்கு வந்து திட்டங்களை கொடுத்திருந்தார். அந்த திட்டத்தை இயேசு ஆண்டவர் உணர்ந்து அந்த திட்டத்தின்படி தான் பயணித்தார். அவர் வீட்டில் சாப்பிட போனார், ஒரு வீட்டில் குடிக்க போனாருன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இயேசுவின் மேலே வந்தது. அவர் எந்த செயலை செய்ய சென்றாலும் அந்த இடத்திலே தந்தையினுடைய மீட்பு திட்டத்தை வைத்து தான் செயல்படுவார். அதே போல தான் இன்னைக்கு நம்மளும் உலகத்தில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பக்தி முயற்சி எடுத்தாலும் சரி, அல்லது எந்த வழிமுறை எடுத்து நீங்கள் ஜெபத்தை ஜெபிக்க முயற்சித்தாலும் சரி, இலக்கு ஒன்றா தான் இருக்கணும். ஆண்டவர் தான் இலக்கு. ஆண்டவரை நம்ம பற்றி கொள்ளணும், ஆண்டவரை சென்று அடையணும். இன்னைக்கு இந்த ஒரு இலக்கை விட்டுட்டு நம்ம வெளியில வேறு ஒரு தனி ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த ஓட்டத்தை விட்டு நம்ம உள்ள வரணும். நிறைய பேர் அப்படித்தான் அறியாத பிள்ளைகளா ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அறிவு தெளிவுடையவராய் இருங்கள். பேதுரு அதை தான் சொல்றார், அறிவு தெளிவுடையவராய் இருங்கள். நம்மளை ஏமாத்துறதுக்கு பிசாசு எல்லா யுக்தியையும் பயன்படுத்துவான். சிலருக்கு பைபிளையே பயன்படுத்துவான். எப்படி பயன்படுத்துறான் பைபிளை? பைபிள் வாசிக்கும் போது அவங்களுக்கு கண்ட கண்ட சிந்தனைகள், சந்தேகங்கள் எல்லாம் உள்ளத்துக்குள்ள வரும். அது வளர்ச்சிக்கான தேடல் அல்ல, அது கடவுளையே கேள்விக்கு உட்படுத்துகிற, கடவுளை அவமானப்படுத்த நினைக்கிற சந்தேகங்கள், கடவுளையும் கடவுளுடைய அடியார்களையும், இன்னும் சொல்லப்போனால் அன்னை மரியாளை குறித்து அவமானமான எண்ணங்கள், அவதூறான எண்ணங்கள், அவமானப்படுத்தக்கூடிய எண்ணங்கள், இதெல்லாம் உள்ளத்துக்குள்ள வரும். இவங்க கடவுளா, ஏன் இவங்களை ஏன் முன்னாடி வைக்கிற, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எங்கே வரும்? பைபிள் வாசிக்கும் போது வரும். பலருடைய கையில மீட்பின் அடையாளமாக இருக்க வேண்டிய பைபிளே அவர்களுக்கு வேதனையின் அடையாளமாக மாறி போயிருக்கிறது. பைபிள் தன்னிலையிலே அது மீட்பின் அடையாளம் தான். அதை வாசிக்கிற நமக்கு பிசாசினுடைய எண்ணங்கள் உள்ளே வருகிறதா, இல்லை கடவுள் ஆவியினால் தூண்டப்பட்ட எண்ணங்கள் உள்ளே வருகிறதா? அதே போல இப்ப பைபிளே நமக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, பைபிள் வாசிக்கிறதுல மற்ற காரியங்கள், மற்ற பக்தி முயற்சிகள்னு நம்ம எடுக்கிறோமே, அதுல எல்லாம் எவ்வளோ விதமான போராட்டங்கள் கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம், கடவுளுடைய பிள்ளைகள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உண்மை நெறியில் நம்ம பயணிப்பதற்கு போராடணும். ஆண்டவர் அதுக்கு உங்களுக்கு கற்றுத்தருவார். நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டிருப்பவர், பைபிள் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டிருப்பவர் கீழே விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். நிறைய நேரம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம சரியா தானே போறோம் அப்படின்னு. ஆமா, நம்ம தான் நம்மளை பரிசோதிச்சு பார்க்கணும். யூதாசு அவன் பக்கம் அவன் நியாயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் செய்யறது சரி, நான் இப்படி செய்தா இயேசு உள்ள இறங்குவார், போராடுவார், ஜெயிப்பார், நமக்கு விடுதலை கொடுப்பார். அவன் பக்கம் எல்லாம் நியாயம் சரியா தான் இருந்துச்சு. ஆனா கடவுள் பக்கம் இருந்தது அவனுடைய நியாயம் தவறா இருந்தது. அதனாலதான் எப்போதுமே கடவுளை கண்முன் வைத்து நம்ம யோசிக்கணும். ஒரு காரியம் தவறுன்னு நீ சொல்ல போறீங்கன்னா அது உங்களுடைய விருப்பமா கடவுளுடைய விருப்பமா? கடவுளுடைய பார்வையில் இது சரியா இருக்கிறதா? இப்படித்தான் நம்ம சிந்திக்கணும். ஆகவே என்னதான் ஆனாலும் என் மீட்பர் உயிரோடு உண்டு, நான் தொடர்ந்து ஆண்டவரை பற்றி கொண்டு பயணம் செய்வேன். இந்த பாடலை பாடுகிற போது நீங்க ஆண்டவர்கிட்ட பேசணும். ஆண்டவர் இந்த இடத்துல பேசுகிற பிள்ளைகளோட பக்கத்துல வருவார். ஆண்டவரே, என் பயணம் இப்படி மாறி இருக்கிறது, என் பயணம் ஒரு பாவ பயணமாக மாறிவிட்டது, என் பயணம் ஒரு நியாயப்படுத்துகிற பயணம், அடுத்தவர்களை குற்றப்படுத்துகிற பயணம், வாயை திறந்தா மற்றவங்களை குறித்து கவலை வேதனைப்படுகிறேன், மற்றவங்களை குறை கூறுகிறேன், அதெல்லாம் நியாயப்படுத்துறேன். ஆண்டவரே, இந்த பயணத்திலிருந்து என்னை மாற்றுங்கப்பா, என்னை உளப்பாங்க மாற்றப்பட வேண்டும். அன்றாடுவோமா?
என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு. என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு. தொடர்ந்து பயணம் செய்வேன், என் துணையாளர் முன் செல்கிறார். தொடர்ந்து பயணம் செய்வேன், என் துணையாளர் முன் செல்கிறார். என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு. தொடர்ந்து பயணம் செய்வேன், என் துணையாளர் முன் செல்கிறார்.
முன் செல்கிறார்.
எல்லாரும் அப்படியே கரங்களை கும்பிட்டு இயேசுவை பாருங்க, ஆண்டவரை உற்று பாருங்கள், ஊடுருவ குத்தப்பட்டவரை உற்று பாருங்கள், கண்களை திறந்து பாருங்க. சொல்லுங்க, இயேசு ஆண்டவரே.
இயேசு ஆண்டவரே.
எல்லாரும் சொல்லணும், இயேசு ஆண்டவரே.
இயேசு ஆண்டவரே,
உமது சாயலாக
உமது சாயலாக என்னை படைத்தீரே.
என்னை படைத்தீரே. உமது உருவிலே என்னை உருவாக்கினீரே.
உமது உருவிலே என்னை உருவாக்கினீரே.
என்னை போலவே என் அருகில் இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் அப்படியே உருவாக்கினீரே.
என்னை போலவே என் அருகில் இருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளையும் அப்படியே உருவாக்கினீரே.
நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி செலுத்துகிறேன்.
கடவுளது சாயலாக
கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட நான்
படைக்கப்பட்ட நான் அவரது சாயலுக்கேற்ற
அவரது சாயலுக்கு ஏற்ற மனதை பெற்றுக்கொள்ள புதிய வடிவத்தை
மனதை பெற்றுக்கொள்ள புதிய வடிவத்தை என் உள்ளத்திலே தாங்கி செல்ல
என் உள்ளத்திலே தாங்கி செல்ல
புதிய சாயலுக்குரிய
புதிய சாயலுக்குரிய பிள்ளையாய் மாற உதவி புரியும்.
பிள்ளையாய் மாற உதவி புரியும். ஆண்டவரே, உங்கள் உளப்பாங்கு மாற்றமடைவதாக
ஆண்டவரே, உங்கள் உளப்பாங்கு மாற்றம் அடைவதாக என்ற வார்த்தையின்படி உள்ள மாற்றம் எனக்குள்ளே எழுவதாக.
என்ற வார்த்தையின்படி உள்ள மாற்றம் எனக்குள்ளே எழுவதாக. தூய ஆவியானவரே, எனக்குள்ளிருந்து வருகிற வார்த்தைகளை எண்ணங்களை நீரே ஆசீர்வதிப்பீராக.
தூய ஆவியானவரே, எனக்குள்ளிருந்து வருகிற வார்த்தைகளை எண்ணங்களை நீரே ஆசீர்வதிப்பீராக.
தேவையற்ற எண்ணங்களை, தேவையற்ற கவலைகளை, தேவையற்ற வெறுப்புகளை என் உள்ளத்திலே நான் தாங்கி செல்லாதபடி
தேவையற்ற எண்ணங்களை, தேவையற்ற கவலைகளை, தேவையற்ற வெறுப்புகளை என் உள்ளத்திலே நான் தாங்கி செல்லாதபடி உம்முடைய பிரசன்னம் என்னை நிரப்புவதாக.
உம்முடைய பிரசன்னம் என்னை நிரப்புவதாக. தூய ஆவியாரே, என்னை நிறைத்து ஆசீர்வதியும்.
தூய ஆவியாரே, என்னை நிறைத்து ஆசீர்வதியும்.
தூய ஆவியாரே, என் இதயத்தினுள்ளே கடந்து வாரும் ஐயா.
தூய ஆவியாரே, என் இதயத்தினுள்ளே கடந்து வாரும் ஐயா.
தூய ஆவியாரே, என்னை முழுமையாய் ஆட்கொண்டு
தூய ஆவியாரே, என்னை முழுமையாய் ஆட்கொண்டு
நீரே வழி நடத்தும் ஐயா.
நீரே வழி நடத்தும் ஐயா.
என் உடல் உமக்கு சொந்தம், என் ஆன்மா உமக்கு சொந்தம், என் உயிர் உமக்கு சொந்தம்.
என் உடல் உமக்கு சொந்தம், என் ஆன்மா உமக்கு சொந்தம், என் உயிர் உமக்கு சொந்தம்.
என்னை பிடித்து வைத்திருக்கிற தீமைகள் ஏதாவது இருந்தால் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன்.
என்னை பிடித்து வைத்திருக்கிற தீமைகள் ஏதாவது இருந்தால் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன்.
எனக்குள்ளே தீமையை விதைக்கிற தீமையின் ஆதிக்கங்களே இயேசுவின் பெயராலே என்னை விட்டு அகன்று போங்கள்.
எனக்குள்ளே தீமை விதைக்கிற தீமையின் ஆதிக்கங்களே இயேசுவின் பெயராலே என்னை விட்டு அகன்று போங்கள்.
இயேசுவின் பெயராலே எந்த ஒரு தீமையும் நான் இருக்கிற இடத்தை விட்டு அகன்று போவதாக.
இயேசுவின் பெயராலே எந்த ஒரு தீமையும் நான் இருக்கிற இடத்தை விட்டு அகன்று போவதாக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அனைவரும் எழுந்து நிற்போமா? எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்கிறார். உடைய இதயங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியின் அபிஷேக வல்லமையை வைக்கிறார். இதோ மனதில் இருக்கிற குழப்பங்கள் மாறுகிறது, வலிகள் மாறுகிறது. ஆண்டவர் உங்களுடைய தேவையற்ற எண்ணங்களை உடைத்து எறிகிறார். எல்லாரும் எந்திரிச்சு நிற்போம். கடைசி ஜெபம். பிசாசு சொல்லுவான், நீ ரொம்ப டயர்டா இருக்கிற, உட்காந்திக்கோன்னுவான். சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. எல்லாரும் எந்திரிச்சு நின்று ஜெபம் கேட்டீரே தகப்பனே, ஜெயம் கொடுக்கிறீரே, நன்றி.
ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா.
கரம் தட்டி ஆமே.
ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா.
ஜெபம் கேட்டீரையா சொல்ல எல்லாரும் ஜெயம் ஜெயம் தந்தீரையா. ஆமே,
தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே.
ஆமென் இயேசுவே. அப்பா சொல்லுவோம்,
தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே.
குரல் உயர்த்தி
நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே.
லவரே இயேசுவே வல்லவரே, ஆமென்.
கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா.
இயேசுவே. நன்றி தகப்பனே. கரம் பிடித்தீரை.
புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. கைகளை தட்டி புயல் இன்று பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது.
ஆமென்.
கைகளை அசைத்து நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே.
ஆமென்.
கைகளை தட்டி ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, ஜெபம் கேட்டீரையா,
இயேசுவே.
ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே.
இயேசுவே. கண்களை மூடி எல்லாரும் துதி. நடத்தினீர், தள்ளாட விடவில்லையே,
ஹalleluya, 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 ஹalleluya,
தாங்கி நடத்தினீர் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி எல்லாரும் துதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கண்களை மூடி கரம் உயர்த்தி ஆண்டவரை துதி. ஆண்டவர் இப்பொழுது உன் தேவைகளை நிறைவாக்க உன் மீது அபிஷேகத்தின் ஆவியை வைக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இதோ மனக்குமுறல்கள் ஆண்டவருடைய கிருபையாலே மாறுகிறது. மனவேதனைகள் மாற்றப்படுகிறது. பலவீனங்கள் மாற்றப்படுகிறது. பய உணர்வுகள் மாற்றப்படுகிறது. தெய்வீக அக்கினி உன்னை நிரப்புகிறது. இதோ நான் மனிதர்களால், என் பிள்ளைகளால் கைவிடப்பட்டேனே, என் கணவரால் கைவிடப்பட்டேனே, என் குடும்பத்தினரால் கைவிடப்பட்டேனே. இதோ உன்னுடைய பலவீனத்தை ஆண்டவர் மாற்றுகிறார். எபினேசர் நீர்தானையா என்று பாடின உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவர் நினைவில் கொள்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பரிசுத்த வல்லமையும் பரிசுத்த இரக்கமும் பரிசுத்த கிருபையும் கொண்ட எங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் கரமுயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் கரம் பிடிப்பீராக. அன்று அன்று கடலில் மூழ்க இருந்த அந்த ராயப்பரை நீர் கரம் பிடித்து தூக்கி நீரப்பா. அதே போல கரத்தை உயர்த்தி நிற்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள், ஆண்டவரே, கீழ்ப்படிந்து நிற்கிற பிள்ளைகள் கரத்தை பிடிப்பீராக. அவர்கள் கரம் இப்பொழுது உம்முடைய கிருபையால் தாங்கப்படுவதாக. இதயம் உடைந்து இருக்கிற பிள்ளைகளுடைய இதயத்தை தாங்குவீராக. பரிசுத்த வல்லமையும் பரிசுத்த இரக்கமும் பிள்ளைகளை தொடர்ந்து செல்வதாக. தாய் மரியாளினுடைய பரிந்துரை பிள்ளைகளுக்கு நிறைவாய் கிடைப்பதாக. இயேசுவினுடைய நாமம் எங்களில் மகிமை அடைவதாக.
ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசுவினுடைய வல்லமையான கரத்திலே இந்த ஜெபத்தை நாங்கள் ஜெபித்து ஏறெடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
முழந்தாட்படியிடுவோம். மாண்பீர் கீதம் பாடி ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார், கண்ணீரை துடைத்திருக்கிறார். விண்ணப்பத்தை கேட்ட தேவன் அவர். இவர் உயிரோடு வாழுகிற தேவன். அவர் நம் மத்தியிலே வாசம் செய்கிறார். உனக்கு முன்னும் பின்னும் மேலும் கீழும் அரணாக இருக்க போகிறார். நீ இந்த ஆலயத்தை விட்டு செல்லும் பொழுது உன் கரம் பிடித்து நடக்க போகிற தேவன், உன் வீட்டை ஆசீர்வதித்திருக்கிற கடவுள், உன் வீட்டில் இருக்கிற தீமைகளை விரட்டிய தேவன் ஆண்டவர். மீண்டும் நீ தீமையை விதைக்காதபடி பார்த்துக்கொள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திலே பயணித்து வா என்று அழைக்கிற தேவன். உணர்ந்து ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம்.
மாண்புயரிருவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதரிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உம் திருவுடல் திரு இரத்தமாகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ நீர் அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். எல்லோரும் இரு கைகளை மேலே உயர்த்தி அசைத்து நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. சத்தம் உயர்த்தி பாடுவோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.